அல்பண்டசோல் அப்படிங்கிற கீரிப்பூச்சி மாத்திரை சாப்பிட்டோம்னா மாரடைப்பு வருமா? வரவே வராது, சான்ஸே கிடையாது. இப்ப தஞ்சாவூர்ல நடந்த செய்தி குருவி உட்காந்து பனங்கா விழுந்த கதை மாதிரி தான். ஆல்ரெடி அந்த குழந்தைக்கு இதயத்துல எதுவும் பிரச்சனை இருந்திருக்கலாம். இப்ப கூட ரீசெண்டா ஒரு வீடியோ பார்த்தோம் இல்லையா, ஒரு 8 வயசு குழந்தை பெங்களூர்ல ஸ்கூல் காரிடர்லயே நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்படியே உட்கார்றாங்க, கொலாப்ஸ் ஆகி விழுந்து இறந்துடுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, கோவிட் வைரஸ் வந்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து நிறைய குரூப் ஆஃப் வைரஸஸ் பிரிஞ்சிருச்சு. அந்த வைரஸ் எல்லாம் நமக்கு ரன்னிங் நோஸ், கோல்டு, காஃப் மட்டும்தான் உண்டாகுதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அந்த வைரஸ்ல RBD அப்படின்னு ஒரு எபிடோப் இருக்கு. நம்ம உடம்புல ACE2 அப்படின்னு ஒரு பேரடோப் இருக்கு. இந்த எபிடோப்பும் பேரடோப்பும் ஒண்ணு சேரும். அதான் ACE2 RBD complex அப்படின்னு சொல்லுவோம். அது எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தா மூக்குல, தொண்டையில இருக்கு, நுரையீரல்ல இருக்கு, இதயத்துலயும் இருக்கு. ஸோ மூக்கு சளி, தொண்டை சளி உண்டு பண்ணும் பொழுது அட் the same time இந்த வைரஸ் கிருமிலாம் இதயத்தையும் பாதிக்குது. அதனால மயோகார்டைட்டிஸ் ஏற்படுது. இது நம்ம வெளியில தெரியாமலே சைலண்டா ஹார்ட் அட்டாக் மாதிரி பிரசன்ட் ஆயிடுது. கோவிட் வேரியன்ட்ஸ் நம்ம லாஸ்டா பார்த்தோம்னா செப்டம்பர்ல XEC அப்படின்னு ஒரு வேரியன்ட் சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் XEC 5, 7, 10, 15 அப்படின்னு ஐபோன் மாடல்ஸ் மாதிரி அதுவும் புதுசு புதுசாக வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அதை பத்தி யாருமே பேசுறதில்ல, யாரும் கண்டுக்கிறதும் இல்லை. மக்களோட மக்களா அது எண்டமிக்கா சுத்திட்டு தான் இருக்கு. இந்த வாரத்திலே ரீசெண்டா நான் 2 குழந்தைங்க பார்த்தேன். 8 வயசு பையன் ஒருத்தன் லெஃப்ட் சைட் செஸ்ட் பெயின் சொல்லிட்டு வந்தான். அவன் ECG எடுத்து பார்த்தோம், நார்மலா இருந்துச்சு. ஸோ ஜங்க் ஃபுட்ஸ் அண்ட் வாயு அதிகம் உள்ள உணவுகளை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அமைச்சிருந்தேன். இன்னொரு 12 வயசு பையன் இதே மாதிரி லெஃப்ட் சைட் செஸ்ட் பெயின் வந்தான். அவன் ECG எடுத்து பார்க்கும்போது லீட்ஸ் V1லயும் V4லயும் இன்வெர்ஷன் இருந்துச்சு. இது மாதிரி இருந்துச்சுன்னா புருகாடா சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிண்ட்ரோம் சொல்லுவோம். நீங்க உடனே கார்டியாலஜிஸ்ட் போய் பார்த்து எக்கோ டெஸ்ட் எடுத்து பாருங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அமைச்சேன். இந்த மாதிரி இன்சிடென்ட்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நெஞ்சு வலி, மாரடைப்பு அப்படிங்கிறது இப்ப எந்த வயசுல வேணாலும் வரலாம். குழந்தைங்க நெஞ்சு வலிக்குது, லெஃப்ட் சைட்ல நெஞ்சு வலிக்குது, மயக்கம் வருது அப்படின்னு சொல்றாங்கன்னா அதை உதாசீனப்படுத்தாதீங்க. நியர்பை டாக்டரை போய் பாருங்க. சிம்பிளா ஒரு ECG 200 ரூபா வரும், அதுலயும் கண்டுபிடிக்க முடியலையா ஒரு எக்கோ டெஸ்ட் 1000 ரூபா வரும். இவ்வளவுதான். எக்கோ எடுக்கிறதுனாலும் ECG எடுக்கிறதுனாலையும் குழந்தைங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வராது. தேவையில்லாம சிடி ஸ்கேனோ MRI ஸ்கேனோ எடுத்தாதான் கதிர்வீச்சுனால ஆபத்து வரும். கவர்மெண்ட்லயே RBSK அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தின் மூலியமா ரெகுலரா ஸ்கூல்ல போய் குழந்தைங்களை ஹெல்த் செக்அப் பண்ணுவாங்க. அப்படி செக்அப் பண்ணும்போதும் ஹார்ட்ல இருக்கக்கூடிய மர்மர்ஸ், கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ் எல்லாம் டயக்னோஸ் பண்ணுவாங்க. ரத்த சோகை, அனிமியா இருக்கான்னு பார்ப்பாங்க. ஸோ கவர்மெண்ட்டும் ஒரு சைட்ல அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஆஸ் அ பேரண்டா நம்மளும் விழிப்புணர்வோட இருக்கணும். குழந்தைங்க சொல்லக்கூடிய சின்ன சின்ன சிம்டம்ஸையும் நம்ம உதாசீனப்படுத்தக்கூடாது.